இப்போ அதே மாதிரி இந்த கோடை காலம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு கோடை மழை வரப்போகுது அப்படின்னும் அதுக்கப்புறமா ஒரு நோய் தொற்று ஏற்படும் அப்படின்னும் வந்து சொல்றாங்க சார், இது உண்மையா?
கண்டிப்பாக இது வந்து இந்த 21ஆம் தேதி ஒரு மழை வரலாம், அதுக்குள்ளேயே வரலாம், இல்லைன்னா 27ஆம் தேதி கண்டிப்பாக மழை இருக்குது. அந்த நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த கோடை மழை கண்டிப்பாக இருக்கிறதா, அது இல்லாமல் தொற்று இருக்குது. தொற்று ரொம்ப கவனமாக இருக்கணும் மக்கள். தொற்று கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ஆல்ரெடி நமக்கு இருந்துன்னு இருக்குது, சின்ன சின்ன நோய்கள் இருந்துன்னு இருக்குது. ஒரு புது விதமான தொற்று ஏற்பட்டு சில நேரம் சில ஆளுங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பர்டிகுலராக இந்த மழை பார்த்தீங்கன்னா மதுரை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இடத்துல வரலாம், திருநெல்வேலி மாவட்டங்கள் வரலாம், கடலோர பகுதியில் கொஞ்சம் வரும். அப்படி வந்ததுன்னா அங்கே தொற்றுகள் சிலதில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நோய்கள் ஒரு காப் சம்மந்தப்பட்டது, பிரீத்திங் அந்த மாதிரி ஒரு அடைப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். வெயிலோட தாக்கத்தில் உணவு வழிமுறைகள் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கோம். அதோட வழிமுறைகள் அவங்க வந்து கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வர தொற்று கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் சுகாதார வழி பண்ணி கொடுக்கும், இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து ட்ராவல், நிறைய ட்ராவல் பண்ணாதீங்க. நிறைய ட்ராவல் பண்ண சொல்ல வேறு நோய்கள், ஏற்கனவே முதல்ல வந்த நோய்கள், அந்த நோய்கள் நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ட்ராவல் பண்ணுறப்போ சில விஷயங்களை கையிலையோ இல்லைனா இது போட்டுன்னு இருக்கிறதோ, மாஸ்க் போட்டுன்னு இருக்கிறதோ, இந்த ட்ராவல் பண்ணுற நேரத்தில் மட்டும் அதை வச்சுக்கோங்க. அதாவது வெளியூருக்கு போகிறது, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி ட்ராவல் பண்ண சொல்ல சில விஷயங்களுக்கு நம்ம தொடுற பொருளோ இது பொருளோ எதுனா வரலாம். ஸோ இந்த தொற்றுகள் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.